எாருக்கும் வணக்கம் என்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார் த கிரேட் டைரக்டர் பாரதி ராஜா அழகியும் ஓவியத்தில் அந்த படம் வந்து நைன்டீன் எயிட்டியில் தமிழில் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு அந்த படத்தில் வந்து கார்த்திக் ராதா தியாகராஜன் ஹீரோ ஹீரோயின் அண்ட் வில்லன் அதுக்கப்புறம் சேம் ஃபிலிம் தெலுங்கில் ரீமேக் சேம் கார்த்திக் ஹீரோயின் சேஞ்ச் முச்சாளர்னா வில்லன் சேஞ்ச் சரது பாபு சைல்ட் ஆர்டிஸ்ட் சேஞ்ச் அந்த ஆலி அண்ணா கரெக்டாக லாஸ்ட் இயர் வந்து இந்த மூவி இண்டஸ்ட்ரிக்கு வந்து நாற்பது வருஷம் ஆச்சு எப்போ வந்தாலும் இந்த வஹினி ஸ்டுடியோவில் பார்த்தா இந்த வழிதான் நாங்கள் வந்து மூவி ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு வெளியில் போயிட்டு ஏவிஎம் பிரசாத் ஸ்டுடியோ அருணாச்சலம் விஜய் கார்டன்ஸ் எல்லாம் பார்த்தா அந்த சின்ன வயசில் அதை ஒெல்லாம் அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்துடும் முதல்ல வந்து கிட்டக்கிட்ட நான் வந்து ஹிந்தி தெலுங்கு தமிழ் மலையாளம் கன்னடா ஃபைவ் லாங்குவேஜ் ஆட் பண்ணியிருக்கேன் இந்த நாற்பது வருஷத்தில் கிட்டக்கிட்ட ஒரு லெவன் ஹண்ட்ரட் மூவிஸ் ஆட் பண்ணியிருக்கேன் இந்த தில் சத்யா வந்து అవకు హాఫ్ తెలుగు హాఫ్ తమిళ్ కన్నడ ఫుల్వరు ఇంగ్లీష్ అలీగారా నేను సత్తే అండి మీకు కన్నడ వచ్చా రాదండి చెప్పండి అర్థమవుతుంది తమిళ్ అద్భుతం సూపర్ ఏమీ లేదు ఒక ఫిల్మ్ మనం చేస్తున్నామా మిక్స్డ్ లాంగ్వేజ్ ఓ సార్ మొదల నేను వంద డాన్స్ మాస్టర్ ఓ అప్పు இப்போ டைரக்டர் ஓ சார் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஒரு பியூட்டிஃபுல் கேரக்டர் சார் சார் ஹீரோயின் எவர் சார் ஆண்ட்ரியா ஓ ஆண்ட்ரியா ஏன் சார் கேரக்டர் என்ன சார் கேரக்டர் என்ன சார் ஒன்றுமே ஹீரோ சித்தப்பா நான் என்ன நினச்சேன்னா ஓ ஆண்ட்ரியோ பக்கத்தில்ன்னா ஒரு சாங் ஏதாவது இருக்குமா அப்படின்னு நினச்சேன் ஹீரோ சித்தப்பா ஜேகே இஸ் அ வெரி குட் நைஸ் பர்சன் அவருக்கு ரெண்டு விஷயம் தான் தெரியும் ஒன்று சாப்பிட்றது ரெண்டும் எக்ஸசைஸ் பண்ணுறது அவருக்கு தெரியாமல் ஜேகே வச்சுருக்காங்க இல்லை ஜிம் பாய் அப்படி ஒரு பேர் வச்சால் நல்லா இருக்கும் ஹீரோயின் பற்றி நம்ம சொல்லணும் ஹாலிவுட்டில் அஞ்சல ஜோலி தமிழ்நாட்டில் ஆண்ட்ரீனா ஜோலி நாங்கள் வந்து ஷூட்டிங் பண்ணுறோம் கேரளாவில் என்ன சார் லொக்கேஷனு அத்திரைப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் காலையில் வெயில் வந்து கிட்டக்கிட்ட ஒரு ஃபார்ட்டி டிகிரிஸ் இருக்கும் அங்கே வாட்டர் ஃபால்ஸு ரொமான்டிக் சாங்கு இந்த ட்ரெஸ்ஸு வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ட்ரெஸ்ஸு அதுக்கப்புறம் நைட் ஷூட்டு ரியலாக ரெயின் தான் அங்கே அதை கேரளாவில் அங்கே வந்து நம்ம ஜேகே ஹிஸ் ஃப்ரம் கர்நாடகா பட் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் ஓகே அண்டர்ஸ்டாண்ட் டைலக்கு சொன்னதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சார் வாட் இஸ் திஸ் மீனிங் இது வந்து ஃப்ளாஷ்பேக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக்கு எனக்கு கூட கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும் என்னென்னா நம்ம சார் உண்மை தெரியாது சார் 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 அப்போ யார் கோ இது என்ன அர்த்தம் அது என்னென்னா இந்த இந்த மாதிரி வந்து சிஸ்டம் சிஸ்டம் ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓ அப்படியா சூப்பர் ஸோ இப்படி இந்த படம் ஷூட்டிங் நாங்க அப்படியே பண்றோம் ஒரு 4 டேஸ் அப்படியே கண்டினியூ அப்புறம் இந்த ப்ரொデューசர் ராஜேஷ் குமார் அவங்க பாம்பே కెన్ యు స్పీక్ హిందీ? आपको समझ में आता है ना? बहुत लोग यहां पर हिंदी में समझते हैं अबไอస मैं बॉम्बे से है राजेश कुमार हां भाई बोलिए भाई वो आपका वो पेमेंट कैसा है पेमेंट आप, आप बोलो कितना पेमेंट है वो जो कुछ पेमेंट है वो पूरा चेक है पूरा वाइट है नो ब्लैक अरे किसने मांगा यार तुमको ब्लैक नहीं पूरा वाइट है पूरा वाइट ओके थैंक यू ठीक है वो पूरा जीएसटी जीएसटी है ना वो मोडी लगा दिया क्या करना देखो कर। <laughs> वेरी जेन्यन एंड शूटिंग खत्म होने के बाद उन्होंने हमको चेक भेज दिया फिर उसके बाद कमल भोरा साहब पहली बार आपको मिला मई आपने यहाँ पर आके दो बार हिलाते चल गए एंड वन मोर थिंग एंड इज अ वेरी गुड डायरेक्टर नाट ओनली ओनली तमिलनाडु ஆந்திராவில் வந்து நிறைய ஹீட்டு கொடுத்துருக்காங்க கே எஸ் ரவிக்குமார் சார் ரஜினி சாரோட படம் எடுக்கணும் ஓன்லி கே எஸ் குமார் கே எஸ் ரவிக்குமார் சார் எதுக்குன்னா அவர் படம் எடுத்தாலும் எந்த எந்த படம் பார்த்தாலும் அதில் ஒரு மெசேஜ் இருக்கும் நிறைய பேர் பிரதேஷில் சில பேர் டைரக்டர்ஸ் இருக்காங்க நிறைய பேர் ஸோ அதில் கே எஸ் ரவிக்குமார் அப்படின்னா பப்ளிக் வந்து தியேட்டருக்கு வருவாங்க எஸ் இந்த படத்தில் என்னமோ இருக்குது அப்படின்னு அண்ட் ரீசெண்ட்லி அண்ட் விஜய் ஆண்டோனி சூப்பர் டூப்பர் ஹிட் பிச்சக்கார்டு என் தெலுங்கு அந்த படம் அவ்வளோ பேர் ஹிட் ஆகும் யாருக்குமே தெரியாது தியேட்டருக்கு போனதுக்கப்புறம் இந்த ஆள் சேர்த்து விஜய் ஆண்டோனி என்ன இந்த படம் எப்படி எடுத்துட்டார் மதர்ஸ் டே வந்தான் அந்த சாங் வரும் அம்மா நே ம அந்த சாங் அண்ட் இப்போ தான் எம்எல்ஏல பற்றி சொன்னாங்க அந்த படம் வந்து நான் கமிடீனாக இருக்கும்போது ஒரு டைரக்டர் வந்து அல் எங்கே இருக்கேன் என்ன சார் இல்லை அவங்ககிட்ட பேசணும் வா சரி சார் வரேன் ஒரு எக்ரிமெண்ட் கொடுத்தாரு எக்ரிமெண்ட் கொடுத்துட்டு இதுக்கு மேலே சைன் பண்ணேன் சார் என்ன சார் இதுக்கு முன்னாடி ஒரு எக்ரிமெண்ட் இல்லை என்ன இப்போது புதுசாக எக்ரிமெண்ட்டு எப்படி சொல்கிறீங்க அப்படி இல்லைப்பா நீ சைன் பண்ணு சைன் பண்ணிட்டேன் செக் கொடுத்தாங்க ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் நீ சைன் பண்ணிட்ட அந்த எக்ரிமெண்ட்டில் என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா சார் என்ன சார் இது நீ தான் ஹீரோ சார் என்ன சார் ஜோக் பண்ணுறீங்க இது வந்து நைன்டி ஃபோர் அந்த படம்தான் தமிழில் லக்கி மேன் கார்த்திக் ஹீரோ அந்த கார்த்திக் படத்தில் நான் வந்து சைல்ட் ஆர்டிஸ்ட் அதுக்கப்புறம் நான் ஹீரோ ஏன் ஹீரோ படம் ரீமேக்கு கார்த்திக் பண்ணுறாரு எனக்கு ரொம்ப அது இண்டஸ்ட்ரியில் இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் வந்து யார் எப்போ என்ன ஆவார் எங்கே போவார் எப்படி போவார் ஒன்றும் சொல்ல முடியாது தட் இஸ் ஃபேட் தட்ஸ் இட் அந்த ஆண்டு ஒன்று போ தமிழ்நாட்டில் போ தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் போ ஆந்திரா போ இல்லைண்ணா கர்நாடகா போ இல்லைண்ணா கேரளா போ இல்லைனா மகாராஷ்டிரா போ இல்லைன்னா ஹாலிவுட் போ அப்படி எழுதிடுவார் அதுக்காக நம்மளுக்கு வந்து நான் இது ஆகணும் நான் அது ஆகணும் அது இல்லை இங்கே இருக்கணும் ஸோ இந்த சான்ஸ் கொடுத்தது நம்ம தில் சத்யா அண்ட் இட்ஸ் அ வெரி குட் சூப்பர் டூப்பர் கேமராமேன் ராம்சிங் ராம்சிங் பற்றி வந்து இப்போ தான் சொன்னாங்க அவர் தூங்க மாட்டார் அப்படின்னு டெய்லி பேக்கப் ஆயிடுச்சுன்னா ஒரு சாங் மட்டும் அவர் போடுவார் அந்த சாங் என்னென்னா தூங்காதே தம்பி தூங்காதே அந்த பாட்டை கேட்டுகிட்டே தூங்குவார் அவர் ஸோ அதுக்காக ஹோல் யூவனட்டுக்கு எப்பவுமே தூக்கமே இருக்காது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை சார் நாளைக்கு காலையில் ஒரு ஆறு மணிக்கனா டேக் அப்படினுவார் எங்கேயாரு ராம்சிங் ஸோ இந்த மாதிரி ஸோ இந்த படம் பெரிய ஹிட் ஆகணும் மாளிகை அண்ட் டெஃபினெட்லி எதுக்குன்னா தமிழ்நாட்டுக்கு நம்பி மகாராஷ்ட்ராந்து வந்து இந்த மாதிரி படம் நான் எடுக்கணும் ஸோ அதுக்காக என்டையர் தமிழ்நாடு பீப்புளுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் பட் இந்த படம் பாருங்கள் நல்லா ஹிட் பண்ணுங்க இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் வந்தால் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு பத்து பேர் மகாராஷ்ட்ராருந்து வருவாங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாம் நல்லா இருப்பீங்க ஸோ அதுக்காக தேங்க்யூ ஸோ மச் இந்த சான்ஸ் கொடுத்துறதுக்கு தேங்க்யூ